மாப்பிள வாங்க, உள்ள வாங்க. வீடு திறந்தானே இருக்கு, நீங்க நேரா உள்ள வர வேண்டியதானே?
கதவு திறந்து இருந்தா நேரா உள்ள வரதுக்கு நானே இதுவா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல எல்லாம் சொல்லல. உக்காருங்க. காப்பி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா? இருங்க எடுத்துட்டு வரேன்.
அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் ஒண்ணும் காஃபி சாப்பிடுறதுக்காக இங்க வரல. உங்க புருஷன் என்ன வேலை பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அவர் எல்லா வேலையும் பாக்குறாரு, எந்த வேலையை தான் விட்டு வச்சிருக்கிறாரு?
அப்படி போடு. என் பொண்டாட்டி எனக்கு எப்படி சப்போர்ட் பண்றா பாரு. பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும்.
கேப் மாதிரித்தனம், மொல்ல மாதிரித்தனம், இந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யறாரு. உங்களுக்கு எந்த வேலையை பத்தி தெரியணும்?
அடி பாவி, இப்பதான் என் பொண்டாட்டின்னு புகழ்ந்து பேசினேன், அதுக்குள்ள என்னைய கவுத்துட்டியே. ஏற்கனவே அவன் என்னை மதிக்க மாட்டான், இதுல நீ வேற போட்டு கொடுக்குறியா? ம்.
கொஞ்சமாவது உங்க புருஷனுக்கு அறிவு இருக்கா?
ஆ?
புருஷனுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டதுக்கு பதிலா எனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டிருக்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல, எனக்கு அறிவு இருந்திருந்தா நான் ஏன் அந்த ஆளை கல்யாணம் பண்ணிருக்க போறேன்?
ஆ? அடி பாவி, இவ என்ன மாப்பிள்ளை சைட்லயே பேசிட்டு இருக்கிறா, நம்ம சைட்ல பேசவே மாட்டேங்கிறாளே.